வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான காணொளியை இந்த காணொளியிலே நாங்கள் பதிவிட இருக்கின்றோம். அது என்னவென்றால், நாங்கள் பழமையாக அரசியல் விடயங்கள் தொடர்பான காணொளிகளை பதிவிடுகிற நான் இன்று அரசியலை சம்பந்தப்படுத்தி இன்று நாட்டிலே பரவலாக அஹ், திருடர்கள், மக்களே அவதானம். இன்றைக்கு திருடர்களை பற்றித்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். பரவலாக வந்து மக்கள் எச்சரிக்கையாகவும் அவதானமாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவு பயனுள்ளதாக பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இப்போ அண்மையில் பார்த்தோம்னு சொன்னால், அநேகமாக வட மாகாணத்தில் இன்னும் ஏனைய மாகாணங்கள்லையும் வந்து நாட்டில் திருடு, அதாவது திருடர்கள் வந்து இப்போ தாங்கள் அஹ், பணத்தை எப்படி இலகுவான முறையில் தங்களோட உடலை வருத்தி தங்களோட ஆம், கஷ்டப்பட்டு உ- உழைத்து வேலை செய்து பணங்களை பெறுவதை விட இலகுவான சுலபமான முறையில் வந்து இப்போ மக்கள்கிட்ட எங்கே யாரிடத்துல பணங்கள் இருக்குன்றதை பார்த்து அவதானித்து என்ன வழிகளில் மூளை செலவை செய்து இந்த பணங்களை அஹ், திருடலாம் என்று சொல்லி மூளைச்செலவு செய்யணும். எனவே அப்படி இருக்கும் பொழுது மக்களே அவதானமாக நீங்கள் இருக்க வேணும். நீங்கள் வங்கிகளிலே உங்களோட பணங்களை அஹ், கொண்டே சேமிப்பில் போடுறது, சேமிப்பில் இருந்து எடுக்கிறது, உங்களோட தொழில் சார்ந்த பிஸ்னஸ் சார்ந்த அல்ல ஏதோ ஒரு உங்களுடைய பணம் சார்ந்த நடவடிக்கைகளில் நீங்கள் மிகவும் அவதானமாக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு தேவையும் அவசியம் கண்டிப்பாக இருக்குது நாட்டில். இன்றைக்கு வந்து அனுர அரசை சொல்லியே அனுரவனுடைய பெயரை பயன்படுத்தி நான் அனுர கட்சியினுடைய முக்கியஸ்தர், அனுர கட்சியினுடைய ஒரு எம்பி, நான் ஒரு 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 மெம்பர், அதாவது நான் ஒரு மெம்பர், அவருடைய அஹ், கட்சியில் ஒரு அங்கத்துவர் என்று சொல்லி கூட அவருடைய தேவைக்காக அவருடைய வேலை திட்டத்துக்காக இனி கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு நிதி தேவை என்று சொல்லி கூட திருடுவார்கள், அஹ், கொள்ளையிட முயற்சிப்பார்கள். எனவே நீங்கள் அண்மையில் நாங்கள் கேள்விப்பட்டோம், வர்த்தகரிடங்களில் வந்து ஒரு மத போதகர் அஹ், அனுர பெயரை பயன்படுத்தி முதியோர் இல்லங்களுக்காக, சிறியோர் அம், அனாதை இல்லங்களுக்காக, அஹ், கைவிடப்பட்ட ஏழை எளிய மக்களுக்காக பணம் தேடுவ அஹ், சேகரிப்பதாக போய் கூட அ- அனுர கட்சியை சார்ந்தவர் என்று சொல்லி கூட போய் அஹ், பண மோசடிகளில் ஈடுபட்ட சம்பவத்தை நாங்கள் அறிகின்றோம். அதே போன்று கூட இன்றைக்கு கூட இன்றைக்கு கோப்பாய் பகுதியிலே ஒரு ஆலயத்துக்கு சென்று வந்த நபரிடத்திலே கூட அவரை மறைத்து சோதனை செய்வது போல போலீசாரை போன்று நடித்து நாங்கள் போலீசார் உங்களை சோதனை செய்ய வேண்டும் என்று ஐம்பதினாயிரம் ரூபா பணத்தை அவரிடத்திலிருந்து பறித்து சென்றிருக்கிறார்கள். அதை கூட சிசிடி கேமராக்கள் மூலமாக அதை போலீசார்கள் அவர்களை கண்டுபிடித்து பிடித்துள்ளதாக கூட நாங்கள் அறிந்திருந்தோம். அதாவது நாட்டிலே கள்ளர்களை, கொ- கொ- கொள்ளையர்களை, சட்டங்களை நடைமுறை முறைப்படுத்துகின்ற போலீசாரை போன்று கூட அந்த யுக்தியை கூட கையாண்டு திருடர்கள் ஆம், இந்த பண நடவடிக்கைகளை, பணப்புழக்கங்கள் யாரிடத்தில் இருக்குது என்பதை அவதானித்து இவ்வாறான திருட்டு முயற்சிகளிலே ஈடுபடுகின்றார்கள். அந்த வகையிலே கோப்பாயிலே திருட்டு, அனுரவை உடைய பெயரை பயன்படுத்தி திருட்டு, இவ்வாறு தவறான வழிகளிலே பணங்களை தேடுகிற நபர்களுக்கு மக்களை எச்சரிக்கையா இருங்கள். அஹ், பொய்யான வழிகளிலே, திருட்டு வழிகளிலே, அஹ், வெளிநாடுகளில் ஏடிஎம்களில் வந்து திருடுகின்றார்கள். அஹ், பேங்காட்டை பறித்து கொண்டு போகின்றார்கள். அஹ், பேங்கா ஏடிஎம்ல காட்டை போ- போட்டு தங்களுடைய அஹ், ரகசிய இலக்கத்தை பதிவு செய்து கா காசுகளை அந் அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அந்த ஏடிஎம் கார்ட்டை கூட திருடி கொண்டு போகின்றார்கள், பேங்காட்டை பறித்து கொண்டு செல்கிறார்கள். அப்படியெல்லாம் கொள்ளையர்கள் வெளிநாடுகளிலேயும் இருக்கின்றார்கள். உள்நாட்டிலே வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக சொல்லி கூட ஹம், பொய்யான தவறான தகவல்களை உங்களுக்கு தந்து குறித்த நல்ல வேலை, நல்ல ஏஜென்சி, நல்ல நாடு, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம் என்று சொல்லி ஏமாத்துகின்றார்கள். அந்த வகையிலே மக்களை நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போ ஆன்லைன்கள் மூலம் அஹ், வந்து ஏமாற்றுகின்றார்கள். பிட்காயின் என்று சொல்லி, அதாவது அதுகள் மூலமாக இந்த டிக்டாக் தளங்களில் வந்து சில அஹ், பண விடயங்கள் தொடர்பாகவும் வந்து ஏமாத்துகின்றார்கள். அவர்களுக்கும் எச்சரிக்கையாக இருங்கோ. இந்த பிட்காயின் என்று சொல்றதன் நிமித்தமாக அநேகர் வந்து இதில் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஏமாறியவர்கள் வந்து இந்த விடயங்களை அநேகருக்கு சொல்ல அச்சப்படுகின்றார்கள். நாங்கள் இந்த வழியில், தவறான வழிகளில் நாங்கள் போய் இப்படி eh, பல்வேறுபட்டவர்களுடைய விடயங்களில் நாங்கள் போய் சிக்குப்பட்டு அகப்பட்டு இப்படி ஏமாந்து போய் இருக்கிறோம்ன்றதை தங்கள் அடுத்து வெளி வெளியில் சொல்லுவதற்கு அவர்கள் ஆ நீங்கள் இவரும் ஏமாந்து விட்டார், ஆசிரியர்கள் ஏமாந்திருக்கின்றார்கள், எத்தனையோ உத்தியோகஸ்தர்கள், பேங்கில் உள்ளவர்கள் எல்லாம் ஏமாந்திருக்கிறார்கள் அந்த பிட்காயின் நடைமுறை மூலம். அதாவது அது ஆன்லைனில் வந்து ஒரு குரூப்பை வந்து அவர்கள் சட்ட ரீதியாக பதிவில்லாமல் ஒரு குழுக்களை அமைத்து அந்த குழுக்கள் ரீதியாக தங்களுக்கு இடையில ஒரு ஆன்லைன் வாட்ஸ்அப்கள் மூலமாக ஒரு குழுவை சேமித்து ஒரு குறிப்பிட்ட தொகையை அங்கத்துவமாக கட்டி அஹ், பணத்தை ம், கட்டி அதன் மூலமாக இவர்கள் ஒரு தினமும் ஒரு நேர காலத்தை ஒதுக்கி அதன் நிமித்தமாக அஹ், தொடர்புகளை ஏற்படுத்தி கொஞ்ச காலம் சில நேரம் கொஞ்சம் பணத்தை விடுவினம், அந்த பிராலை போட்டு சுறாவை பிடிக்கிற மாதிரி அப்படி அநேகர் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதுகளுக்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மக்களே. அன்பார்ந்தவர்களே, வெளிநாடுகளுக்கு அஹ், தவறான அஹ், ஆசை வார்த்தைகளை கூறி அஹ், இந்த வழியில் போகலாம், இலவாக போகலாம் என்று சொல்லி எல்லாம் ஏமாற்றி தண்டிருக்கின்றார்கள். அண்மையிலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஏஜென்சி, நல்ல முறையில் நீங்கள் வெளிநாடுக்கு போகலாம், நல்ல சம்பளம் என்று ஆசை வார்த்தைகளை கூறி இன்றைக்கு அஹ், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலே யுத்தம் நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த யுத்தத்தில் கூட வந்து இன்றைக்கு வந்து அநேகமாக வந்து அஹ், இன்றைக்கு எங்களுடைய ம், எத்தனையோ மக்கள் இன்றைக்கு அதில் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு ரஷ்ய இராணுவத்தில் இலங்கை தமிழர்கள் அஞ்சூறு பேருக்கு மேற்பட்டர் இருப்பதாக ஒரு உத்தியோகபூர்வமற்ற தகவல். ஆனால் அஹ், ரெண்டு மூன்று பேர் வந்து உத்தியோகபூர்வமாக எங்களுடைய பிள்ளைகள் அங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி உறுதிப்படுத்தி இருந்தார்கள். அவ்வாறான முறைகளில் எல்லாம் வந்து ஏமாற்று வேலைகள் நடக்கின்றது. எ- எனவே நீங்கள் இப்படிப்பட்ட ஏமாற்று வித்தைகளுக்கு மயங்கி விடாமல், அதாவது எல்லா மக்களுக்கும் எல்லா ஒவ்வொரு நபருக்கும் பணம் தேவை, பணம் அவசியம். பணம் தேடுவதற்கு சற்று நாங்கள் எங்களுடைய மூளை செலவை செய்து நாங்கள் எங்களுடைய பணத்தை, கஷ்டப்பட்ட பணத்தை, நகைகளை, பொருள்களை, வீடுகளை, காணிகளை, எங்களுடைய சொத்துக்களை நாங்கள் விற்று தான் இவ்வாறான தொழில் முயற்சிகளுக்கு நாங்கள் எங்- ஒரு முயற்சியை செய்கின்றோம். அவ்வாறான நாங்கள் முயற்சிகளை செய்கின்ற பொழுது ஏமாத்துகிறவர்கள் அல்லது இலகுவான முறையிலே இப்படி பணங்களை திருடுகிறவர்கள், கொள்ளையிடுகிறவர்களுக்கு நீங்கள் அவதானமாக எச்சரிக்கையாக இருங்கள். அவர்கள் தங்கள் அஹ், எந்த வழிகளில் பணங்களை சம்பாதிக்கலாம், உழைக்கலாம், அதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு. ஆனால் திருடுகிறவரை குறித்து மையமாக நான் இந்த காணொலியை பதிவிடுகிறபடியினால் நாங்கள் திருட்டு வழிக்கு நீங்கள் உடந்தையாயிராதீங்கள், ஆளையாகிறாதீங்கள். உங்களோட பணங்களை நீங்கள் வங்கியில் போய் பணங்களை சேமிப்பில் போடுறதோ, சேமிப்பில் எடுக்கிறதோ, அடகு வைக்கிறதோ, இந்த வழிகள்.